என்ன மச்சான், பேபிக்கு நாப்கின் வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆமா மச்சான், இப்போவாது சரியாகிதா சைஸ்ன்னு பார்த்துக்கோங்க. பேபிக்கு உள்ள ஹக்கீஸ் தான் வாங்கிட்டு வந்துக்கிறேன் நாண்டு.
ஆமா, இது சரியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அது தெரிஞ்ச கடை தானே, நம்ம கொடுத்து மாத்திக்கலாம்.
கொடுத்து மாத்திக்கலாமா மச்சான்? இதோட 4 தடவை மாத்திட்டு வந்துட்டேன் மச்சான். இன்னொரு தடவை போனேன்னா மெடிக்கல்காரன் வாசல்லையே என் காலை வெட்டிடுவான் மச்சான். நல்லா இருப்பா, இதையே அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லு.
தம்பி, தேலை இறங்கவே மாட்டேங்குது வாப்பா. கொஞ்சம் போய் காப்பி கீப்பி வாங்கிட்டு வாமா.
ஆமா ஆமா, ஃபிளாஸ்க்கு கொண்டு போய் கொஞ்சம் காஃபி வாங்கிட்டு வாங்க. எனக்கும் கொஞ்சம் காஃபி குடிச்சாதான் குடிச்ச மாதிரி இருக்கும்.
காஃபி தானே வேணும், காஃபியில் உப்பு போட்டு வாங்கிட்டு வரேன். இனி வாழ்க்கையில் காப்பியே குடிக்க மாட்டியோ. எங்கள் ஆத்தா உன்னை கல்யாணம் முடிச்சு சாவுறான்னா நான் கல்யாணம் முடிக்காம சாவுறேன் விட்ட கிடந்து. சை.
தம்பி, அந்த டிராகன் ஃப்ரூட் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருங்களேன்னா அசர் நேரத்தில் கொஞ்சம் பண்றதுக்கு ஏதாவது ஆகும். சோறு கீரில் இங்கே நல்லாவே இருக்குது.
டிராகன் ஃப்ரூட், டிராகன் மாதிரி மண்டையை வச்சுட்டு டிராகன் ஃப்ரூட்டு கேட்குதோ? ஐயோ, கடைசி பையனா மட்டும் பிறந்துடாதீங்க. வேலை வாங்கியே சாப்பிடிச்சிருவாள் போல இதே. ஆவிலாம் குறைச்சி அரவாணத்துல விழுதே. இதுக்கே உனக்கு சொர்க்கம் கன்ஃபார்ம்டா மூசா.
அலிமலத்தா கொஞ்சம் வெளிச்சமான இடத்துல வச்சு எடுங்க. இங்கே வச்சு எடுத்தா எப்படி தெரியும்?
ஓகே, ஜஸ்ட் இங்கே தானே ரெக்கார்ட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ யாருக்குன்னா, நாங்கள் வந்து organic skin care and makeup items 50% ஆஃபரில், அதுவும் ஆன்லைன் ரேட்டை விட கம்மியாக சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். வாங்குகிற எல்லாத்துக்குமே ஃப்ரீ கிஃப்ட்ஸு, 350க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால் ஃப்ரீ டெலிவரியும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சாம்பிள்ஸும் சென்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ அதிலிருந்து இது வரைக்கும் வாங்கின எல்லாத்துலேயும் கம்பேர் பண்ணி யார் ஹையஸ்ட் ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறாவோ அவளுக்கு நாங்கள் ப்ரைவேட்டாக டெக்ஸ்ட் பண்ணுவோம். அந்த டெக்ஸ்ட் வந்த அப்புறம் அவங்களுக்கு வந்துட்டு அடுத்த ஆர்டர் அவங்க எங்ககிட்ட பண்ணுறப்போ,
அடுத்த ஆர்டர் பண்ணுறப்ப என்னதுங்க?
எஸ், அடுத்த ஆர்டர் அவள் பண்ணுறப்போ அவளுக்கு வந்துட்டு எங்கள் சைட்லேருந்து ஒரு அழகான ஸ்டோன் கடா பேங்கிள், அதை அவளும் யூஸ் பண்ணலாம், இல்லை அவள் வீட்டில் யாருனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான கடா பேங்கிள் ஒன்று எடுத்து வச்சுருக்குறோம் கிஃப்ட்டுக்காக. ஸோ யார் வந்து ஹையஸ்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறா அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தரோம். நீங்கள் நெக்ஸ்ட் ஆர்டர் பண்ணுறப்போ சேர்ந்து இந்த கிஃப்ட்டும் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். இதே மாதிரி ஒவ்வொரு மந்த்தும் ஹையஸ்ட் பர்ச்சேஸ் யார் பண்ணுறாவோ அவளுக்கு தனியாக எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டு வச்சு விடலாம் அடுத்த ஆர்டர்ஸோட. இந்த மாதிரி பிரேஸ்லெட்ஸு, ரிங்கு, இயரிங்கு இந்த மாதிரி வச்சு விடலான்னு இருக்கிறோம். ஸோ யார் யார் ஆர்டர் பண்ணணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் சஜஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணாலும் சரி, இல்லை வாங்கி கொடுத்தாலும் சரி. ஸோ ஹையஸ்ட் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு எவ்ரி மந்த் இன்ஷால்லா கிஃப்ட் கொடுக்குறோம். மற்ற எல்லாருக்குமே வந்துட்டு 350க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால் ஃப்ரீ டெலிவரியும் இருக்குது. சாம்பிள்ஸும் சென்ட் பண்ணுறோம், சாக்லேட்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுறோம். So as usual pack and order வீடியோஸை நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. கேட்லாக் வேணால் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க.
சரி வரியில உள்ள போமா, சோறு வாசமா அடிக்குது, சோறு கறியெல்லாம் வந்துட்டு போல சாப்பாடு.
அதான் சொல்லியாச்சு நம்ம மக்களுக்கு. இப்போ யார் அந்த கிஃப்ட்டை வின் பண்ணிப்பாங்கிறத ஆர்வமாக பார்த்துட்டு இருப்போம். அதை எடுத்து நம்ம பேக் அண்ட் ஆர்டர் வீடியோலேயும் போடுவோம், கம்யூனிட்டி டேப்லேயும் போடுவோம். மிஸ் பண்ணாமல் பார்ப்போம்.
ஆ வாங்க. அடியா அண்ணா போறா பாரு, அடியா அலிமா, அடியா அவட்ட கேளு, ரூம் நம்பர் கேப்பா. அடியா
<laughs> சொல்லுங்க, சும்மா?
அடி எங்க தாய்மொழி ஜோமாக்கிறாளா?
ஆ அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறா.
எங்க வச்சிக்குது உன் மச்சி, எந்த ரூம்ல இருக்கிறா?
ஆ மெத்தையில் தான் ரூமு 101ல் இருக்கிறோம்.
அடி பத்தியா, நான் சொன்னேனா மெத்தையில தான் இடி போண்டு. இவா ஒருத்தி சோத்தை தூக்கிக்கிட்டு. அடி பிள்ளை, இந்த சோறு மாறி மெத்தைக்கு ஏற்ற மாதிரியா வருதுப்பா, நீ கொஞ்சம் கொண்டு போய் வச்சிருடி மெத்தையில. சீ பாவங்க, இருக்கட்டுங்க அக்கா நாட்டி, நானே கொண்டு வந்துடுவேன்.
ஏங்க சோறுலாம் எடுத்துகிட்டு வந்தியோ? ஆல்ரெடி சோறுலாம் எங்கள் வீட்டிலேருந்து ஆக்கி வந்துட்டே. பாவம் உங்களுக்கு வேற கஷ்டம்.
இதுல என்ன கஷ்டம் இருக்குது? எனக்கு ஆக்குனதோட ஒரு குத்து கூட போட்டு ஆக்கி கொண்டு வந்திருக்கிறேன். ஆளுக்கு ஒரு வாயா இப்போ வந்து திண்டா நல்லா இருக்கும்.
சரி தாங்க, ரெண்டு பாதியாக பிரித்து நானும் மீராவும் கொண்டு வந்துடுறோம்.
வேணாம் வேணாம் பரவாயில்லை, இவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்தவோ இது தூக்கிட்டு வர மாட்டோமா? அது என்னதானே மொத மாட்டி தானே தான் வந்துடுறோம்.
சரி அப்போ நாங்கள் தொழுவ போகிறோம், தொழுவிட்டு நாங்கள் வரோம், நீங்கள் போங்க என்ன.
ஆ சரிம்மா, அது வாங்க நம்ம போவோம். ஐதா மம்மி மாஷா அல்லா கம்மாவா வீட்டில சிறப்பா. ஆ புள்ளைய பார்த்தவே அழகான புள்ளையாத்தை. ஆ புள்ளைய கொண்டாங்க பாப்போம். மாஷால பொம்பளை பிள்ளைங்க வேற கம்மாவா வீட்டிலங்க. ஈ வாச்சா வீட்டுல இருந்து நகையா போடுவாளுங்க, பரவாயில்லையங்க. கல்யாணம் முடிஞ்சு போன வருஷம் உங்க மவ மாறா மரவண நகை வாங்கினா, இந்த வருஷம் உங்க பேத்தி பிறந்து நகையை வாங்கிடுவா வாக்கு உடனே, பரவாயில்ல. ஆமா அல்ஹம்துலில்லாஹ். புள்ள வாய் விடாம அழுவிக்கிட்டே கிடக்குது தெரியுமா? இப்பதான் அந்த கையில வாங்கினா இப்பதான் கொஞ்சம் தூங்க போட்டேன். ஒரே அழுவியா அழுவிட்டு கிடக்குது. புள்ளன்ட்டா அழுவத்தான் செய்யும், அழுவாம சிரிச்சுக்கிட்டா இங்கும் பல்ல காட்டிக்கிட்டு பச்சை புள்ள அழுவாம என்ன செய்யுமா? அப்படி கந்திஷ்டி விழுந்துருன்னு ஒரு ஐயா ஓதனமா தான் பேசுவாளுவோம். மாசால உங்ககிட்ட ஒரு ஒளி விளக்கு வந்துட்டு குடுக்கா, கொண்டாங்க பாப்போம் பிள்ளைய. ஐயா அசலும் உங்க மவள மாதிரி சாடை அடிக்குதுங்க. ஆ பத்தியா, அதாண்டி நானும் சொன்னேன், ஐயா மவளை சின்னதுல பார்த்த மாதிரியே இருக்குது. மாஷால்லா வாக்கு மூக்குமா அழகான பிள்ளையாத்தான் இருக்குது. அல்லா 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 சொல்லுங்க. என்னம்மா யார பாக்குறியா? நானா? நானும் உங்க வாச்சா மாதிரி தான். ஐ வாச்சா மாதிரி என்ன, நீனும் வாச்சாதான். என் பிள்ளைக்கு அழகா நகையில போடணுமே நீ சும்மாவா? அம்மா யார பாக்குறியா? அழகு, அறிவு, ஒளிவு, தெளிவு. என்னம்மா என்னடி கண்ணு? அபியத் வளர்த்தா அந்த பிள்ளைய பார்க்க மாட்டீங்களா? ஏன் அங்கே தண்ணி நின்றுட்டு இருக்கிறியோ?
மடி வானாமா, நம்ம பிள்ளைய போய் பார்க்கலான்னு பார்த்தா பெரிய பொல்லாப்பா வீரும். தொட்டுட்டா பார்த்துட்டா மோந்துட்டா பிள்ளைக்கு அது செஞ்சுட்டு இது செஞ்சுட்டுன்னு விதவிதமாக குறை சொல்ல ஆரம்பிச்சிருவாளுமா. நம்ம இங்கனக்குள்ளே நின்றுக்கிட்டே பார்த்துக்குருவோம். அதுக்கப்புறம் பிள்ளைய நீ பார்த்துட்டியா, நகையை போடு, காப்பை போடு, கம்மலை போடுன்னு நம்ம உசுரை எடுத்துடக்கூடாது. இப்படி ஏன் நின்றுக்கிடுவோம், அதான் நமக்கு ராகத்துமா.
அடி மாஷா அல்லா, எல்லாம் இங்கே தான் நிற்கிறீங்களா? உங்களை பார்க்கவே முடியலங்க எல்லாத்தையும்.
அடியாவா, உன்னையத்தான் காணவே இல்லை, எங்கடி போனா?
என்னங்க இப்படி சொல்லிட்டியோ? உங்க மனசுல தானங்க இருந்தேன், அதுக்குள்ள மறந்துட்டீங்களா?
மப்பா பைத்தியல் ஆடுவா.
இப்பதான் பிள்ளைய பாக்குறேங்க, உங்க கையில தாங்க.
இந்தா கழுத்து பாதியோட இப்படி தலையை மட்டும் பிடிச்சுக்கோ.
ஆ மாஷா அல்லா, அழகு போல இருக்கிறா. உம்மா சாட்டை தான் அடிக்குது. யாரும்மா பெரியப்பா நாட்டி வந்திக்கிறேன்?
ஐயா பிள்ளை பல பேர் கையை மாத்திக்கிட்டே இருக்காதீங்கடி. இப்படியே தூக்கிக்கிட்டே இருந்தா பிள்ளைக்கு உடம்புலாம் வலிக்கும். அப்புறம் ராப்பட்டா வாழப்பட்டா அழுவிட்டு கிடக்கும். யார் நின்று பார்த்துட்டிப்பா? நாங்க தான் கடந்து பார்த்து தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு கடந்து பார்க்கணும். கை மாத்திக்கிட்டே இருக்காதீங்கம்மா பிள்ளையில. நாயிலே ஒரு வகப்பட்ட மனசிலோ. ஏ ஒத்தராசா பிள்ளைய கொண்டா வாங்கி. கையை மாத்திக்கிட்டே பாடுவோமா தா. அதுக்கப்புறம் பிள்ளை அழுவிக்கிட்டே கிடக்கும் கடந்து. அடியா தந்துரு. அப்புறம் ஒரு வகையா பேசிக்கிட்டே இப்போ.
ம் வாங்க.
என்னடியா உங்களோட தந்தா நீ வச்சுக்கிற முடியாதா? ஏ கை மாத்திக்கிட்டே பீரோ மாடி. உங்களால பாரு பிள்ளைய பாரு மாதிரி அசந்து போய் பாக்குது.
சரி நான் போறேன்னா, அங்கே மாமி கூப்பிட்டோம்.
ஏ நவுலு, நானும் ஒதுங்கி ஒதுங்கி நின்று பாத்துக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கிறாளோ. இது என்னது அழகாவா இருக்குதுமா? அப்படியே மலத்தா நான் வாங்கோ. அடி சும்மா கடா டே கேட்கா முட்டை எவ தான் கேப்பா. அடி என்ன அவளுக்கு இப்போ பிள்ளை இல்லைங்கிறதுக்காக இந்த வார்த்தை வாரியோ? ஆ ஆகுமா இதெல்லாம்? கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவிக்குதா? ஆளை மூஞ்சி பாரு. இதே ஓம் பிள்ளை இப்போ பிள்ளை இல்லாம இருந்தா அவளுக்கு பிள்ளை இருந்தா உனக்கு உன் அவளை இப்படி சொல்லியிருந்தா உனக்கு எப்படி வருத்தம் வந்திக்கும்? அப்படித்தானடி அவ மனசு வேதனைப்படும். பச்சை பிள்ளைய வச்சு இந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்குற. அப்படி என்ன அவ கையில என்னத்த அப்படியே தீட்டாம இருக்குது? அவ வாங்கிட்டு பார்த்துட்டாதான் என்ன? இல்ல அவ பார்த்து கண்ணு பட்டுட்டாதான் என்ன? அவ கண்ணுல கூட காட்டக்கூடாது, கையிலையும் தொடக்கூடாது. என்னமா நினைச்சிட்டு இருக்கிறியோ மனசுல? இதான் அழகா? இதான் நீங்க இஸ்லாம் படிச்ச லட்சணமோ? வாடி வா, உனக்கு என்ன தேவை? நீ உங்க வீட்டு பிள்ளை இருந்தா கையில எடுத்து கொடு. எங்க வீட்டு பிள்ளைய நாங்க யார்ட்ட கொடுக்கணும் யார்ட்ட கொடுக்க கூடாது எல்லாம் நாங்க தான் பாப்போம். அது நீ சொல்ல தேவையில்லை. என்ன எனக்கு எங்க வீட்டு பிள்ளைய இருந்தா நாங்க கையில கொடுக்கத்தான் செய்வோம். அந்த மாதிரி சாத்திரம்லாம் நாங்க பார்க்க மாட்டோம். இந்த வளமையில எங்களுக்கு இல்ல. ஏன்னா நீ என்னத்துல இருக்கிற என்னத்துல ஈராமா? இஸ்லாத்துல இதான் சொல்லிக்குதோ அந்த லட்சணம்? இப்படித்தான் பிள்ளை இல்லைன்னா ஒதுக்கி வைங்க அந்த மாதிரி தான் பேசி வச்சுக்குதோ? ரொம்ப பண்றியா? அவ சந்தோஷமா தானே தூக்கி பார்த்தா. இதுல என்ன உங்களுக்கு குறைஞ்சிட போதுமா? ராப்பட்டா அழுவிட்டு கிடக்கும். நீ வந்து பாப்பா, நாங்க தான் உட்பாச்சு ஊத்தி ஊத்தி பாத்துக்கிட்டு இருக்கிறோம் பக்கத்துல உட்காந்து. அடியே நீ செய்யற பெரிய பாவம் தெரியுமா? எவ்வளவு பெரிய பாவமா வந்து சேரும் தெரியுதா உனக்கு? அப்படியே தான் வானா வாங்கோ. இதெல்லாம் வாய் கொடுத்து வாய் எடுக்க முடியாது. வாய் கொடுத்து வாய் எடுக்க முடியாதா? வாயா சாக்கடையா? உள்ள உளுந்த எதையும் எடுக்க முடியாதுன்னு சொல்லும். அதையும் பாத்துருவோமே. அங்க வானாங்க, ரம்லாக்கு மாமி விட வேற இருங்க, இது சொல்லாதீங்க. இவா ஒருத்தி ஆனா உனா ரமலாக்கு மாமி விடு ரமலாக்கு மாமி விடு. நல்லா கல்யாணம் முடிஞ்சிட்டே சும்மா போட்டுக்கிட்டு ஏறி மீதி மீதி மீதிப்பாலும் வாங்கிக்கிட்டே இருக்கணுமோ. அடிக்க பாரு இவள, இதுக்கு உனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. வந்தமா புள்ளைய பார்த்தோமா ஒரு சாக்லேட்டை தூக்கணுமா போயிட்டே இருக்கணும். பாத்துக்கோ அவ்வளவுதான். ஆமா இந்த ஒத்த சாக்லேட்டுக்கு தான் அளந்து கிடந்து ஆட்டா பிடிச்சி அங்கேயிருந்து வாரம் பாரு எங்களுக்கு.
சரி சரி வைதா மாமி, பேச்ச விடுங்க. அபியாசமாலத்தா போங்க. அவ கூப்பிட்டாவே வைரஸ் கூப்பிட்டா பாருங்களேன் என்னாண்டு.
அந்த பிள்ளை வேற மனசு உடஞ்சி போச்சா, அது என்னதுன்னு போய் பார்ப்போம். பாவமா தான் இருக்குதுமா, கண்ணராவியே இருக்குது. சி
வைதா மாமி, சோறு கொண்டு வந்தோம், சாப்பிடுவாங்க. நேரமா வீட்டே பசியோட இப்பயோ.
என்னத்த சோறு பொல்லாத சோறு எங்க வீட்டுல என்ன ஆக்கி வந்திக்குது சோறெல்லாம்? என்னதான் ஆக்கி கொண்டு வந்தீங்களா? ஏன்னா இங்கே பொரிச்சு கொண்டு வந்தியா? உள்ள பெத்தவா திங்களன்னா என்ன, நான் பக்கத்துல இருக்கிற நிம்பேன். என்ன கொண்டு வந்துக்கிறேன்? என்னெல்லாம் கொண்டு வந்துக்கிறேன்?
ஏனாலாம் கொண்டு வரல. நாளைக்கு வேணா இன்ஷால்லா ஈரல் மாபல் குத்தி மாங்காய் எல்லாம் போட்டு என்ன வேணா பொரிச்சு கொடுத்து விட்றேன். ஏன்னா இது இவன் இதான் கொத்துக்கறி தான் ஆக்கி கொண்டு வந்தேன், கடலைப்பருப்பு போட்டு.
போட்டா அடி உங்க வீட்டு கொத்துக்கறியை வச்சு. நான் பிள்ளைய கொண்டு உள்ள தூங்க போடுறேம்மா. மடி உன் ஊருக்கு வந்ததுல எனக்கு மண்டபாரம் வந்துட்டுமா, மண்டனோ வந்துட்டு ஏழையிலம்மா. வந்த கொத்துக்கறியை கொண்டு போட்டு வீட்டுக்கு கொண்டு போயிடக்கூடாது. அடியா கொத்துக்கறியை கொண்டாங்க, அப்படியே அதையும் சேர்த்து வச்சு தின்றுவோம். பசியுதுமா. புளியானும் காய்ச்சி கொண்டு வந்தீங்களா?
ஆ வைதா மாமி, புளியான முட்டை எல்லாம் கொண்டு வந்துக்கிறேன், ரூமில் தான் இருக்குது. சாப்பிட்ருங்க அப்படியே.
அடி என்னடி மச்சி இப்படி அப்படியே பார்த்தா சட்டுப்புட்டுன்னு கோவப்பட்டாளடி. பகிர்னா விட்டு
எனக்கும் கோவமாக தான் வந்துச்சு, பாவமாக வேற இருந்துச்சுமா. அப்படியே மனசார சொல்லுவோன்ட்டு. ஆனால் என்ன செய்ய, நம்மளோட மாமி வீட்டில் நம்ம ஒன்றும் கேட்டுக்கிறவும் முடியாதே. இப்போ பொண்ணு விடு, நம்ம உன் மாப்பிள்ளை விடாலாம் இருக்கிறோம்.
அடி மச்சி உனக்கு தான் சம்மந்தி விடு, அவளுக்கு என்ன இது அபியத் மேல அத்தாக்கு? அவ நாலு குடு கொடுத்தே சாதான்.
பத்திலா காக்கா நாட்டி. சரி வாங்க, அந்த ரூம் நம்பர் என்னமோ சொன்னாவே. அந்த பிள்ளைய பிள்ளை பெற்றவளையும் பார்க்கல, வெளியே இப்படி பிள்ளைய வச்சுக்கிட்டே இங்கே இவ்வளோ நாத்தம் தூத்தமாக போயிட்டு.
சரி வா நட போய் பார்ப்போம் என்ன நடக்குது உள்ளேண்டு. அங்கே உள்ள நட போய் பார்த்துட்டு வருவோம்.
பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் ஒரு லைக்கை போட்டு பாருங்க. லைக்கை போட்டால் தான் வீடியோ பிடிச்சிக்குதா இல்லையான்னு தெரியும். அடுத்தடுத்த வீடியோவும் சீக்கிரம் வரும். கீழே கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி யாருக்காச்சும் ஆர்கானிக் ஸ்கின் கேர் மேக்கப் ஐட்டம்லாம் வேணும், அதுவும் ஆன்லைன் ரேட்டை விட கம்மியாக 50% ஆஃபரில் வேணும்டா கேட்லாகுக்கு கேட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே நான் இப்போ முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி எல்லாமே கரெக்டாக அனுப்பிடுவோம். நீங்களும் இன்னொன்று விவரம் வேணும்டா அந்த வீடியோவில் பாருங்கள்.
நட போய் பார்ப்போம்.